எப்போதுமே எல்லோருமே நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகாரத்திலே ஒரு நல்ல முடிவு ஏற்படும். எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு அரசு உரிய முயற்சிகளை எடுக்கும். இதை விவகாரமாக்கி அதிலே ஏதாவது லாபம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் ஒடுக்குவோம்.
இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், Ragupathy அவங்க வச்சுக்கணும். இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது Ragupathy அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன், அமைச்சரா இருக்கேன், எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? அதனால எம்எல்ஏவாக இருக்க, அமைச்சரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்கிறோம். அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும். ஆனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். இவங்க தப்பு பண்ணவங்களா? இவங்கெல்லாம் கஞ்சா வித்தவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்கள நான் தப்பானவங்களா? இன்னைக்கு நான் முதலமைச்சருக்கு சொல்றேன், தமிழகத்துல லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன், கேளுங்க. அதில் கவனம் கொடுங்க. 2021 தமிழ்நாட்டுல NDPS யாரெல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்களோ மொத்தமாக 2021 போடப்பட்ட வழக்கு 9632 பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்கோம் NDPS case. இதே 2022 எவ்வளவு போட்டீங்க திமுக? 588. 2023 எவ்வளவு போட்டீங்க? 421. 2024 எவ்வளவு போட்டீங்க? 113. வெக்கமா இல்லையா? ஒரே ஒரு வருஷத்துல 2021 கஞ்சா வழக்கு NDPS 9632 வழக்கு போட்டிருக்கோம். 2022, 23, 24 3 ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமா போடப்பட்ட வழக்கு 1122. எப்படி கஞ்சா எங்க கட்டுப்படி இதுவாகும்? எப்படி நீங்க ஸ்டாப் பண்ணுவீங்க? இன்னைக்கு கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. NDPS நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு 350 BJP வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், Ragupathy யை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க நான் தெளிவா சொல்ற கேட்டு, எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கோம். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்திருக்காங்களோ அதுபடி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா Ragupathy அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில அறவழி முறையில சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டியிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.